வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவிமணி. இந்த நிகழ்ச்சிக்கு போகிறதுக்கு முன்னாடி புதிதாக நம்ம இந்த பதிவை பார்க்குற நண்பர்கள் தயவுசெய்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்தி உங்களுடைய ஆதரவை அழுத்தமாக பதிவு பண்ணுங்கள். மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கிறேன். சரி, அடுத்து நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் ஆரம்பமான அவர் ஆரம்ப படமே எதுன்னா களத்தூர் கண்ணம்மா. சின்ன வயசில் அப்போ தான் அந்த படத்தில் அறிமுகமாகிறாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த படத்தில் அவருக்கு ஒரு பெரிய விரோதி உண்டாயிருந்தார், விரோதி உருவாகி இருந்தார். அந்த படத்தினுடைய வெற்றி விழாக்களில் வந்து மதுரையில் அவர் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டு நான் அந்த விழாவில் கலந்து கொள்ள மாட்டேன், போயா சின்ன பயலுக்கு பொடி பயலுக்கெல்லாம் இவ்வளோ பெரிய மரியாதையாக கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓ போன ஒரு நடிகரை பற்றி உங்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாதான்னு தெரியலை. அதை பற்றி நீங்கள் இப்போ பார்க்கலாம். அதாவது ஒரு நடிகனுடைய புகழ் அவன் உயர உயர அவனுக்கு எதிரிகளும் உருவாகிட்டே வருவாங்க, போட்டி பொறாமையும் வந்துக்கிட்டே இருக்கும். சினிமா உலகத்தில் போட்டி இல்லை, பொறாமை இல்லை, திறமைக்கு தான் மரியாதை அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க. ஒரு நடிகனுடைய வளர்ச்சி இன்னொரு நடிகனுக்கு அது பிடிக்காது. ஆனால் அதை வெளியே காட்டிக்க மாட்டாங்க, மனசுக்குள்ளே போட்டு அப்படியே புதைச்சிருவாங்க. களத்தூர் கண்ணம்மா, அந்த களத்தூர் கண்ணம்மா படம் உருவாகும்போது போட்டியாக இன்னொரு படமும் உருவாச்சு, கடவுளின் குழந்தைன்னு பேர் அந்த படத்துக்கு. அந்த படத்தை தயாரித்தவர் சின்ன அண்ணாமலை, அரசியலே பெரிய ஆள், தமிழரசு கழகத்தில் வந்து ஒரு பெரிய பிரச்சார பீரங்கியாக இருந்தார். தலைவர் மாப்போசிக்கு மிகவும் வேண்டியவராக இருந்தார். அவர் தான் அந்த படத்தை தயார் பண்ணிட்டு இருந்தார். அதில் கல்யாண்குமார் அண்ட் ஜமுனா நடிச்சிட்டு இருந்தாங்க. களத்தூர் கண்ணம்மா வந்து ஏவிஎம் தயாரித்தாங்க. நம்ம ஜெமினி கணேசனும் சாவித்திரியும் நடிச்சிருந்தாங்க. அப்போ தான் அந்த படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நமக்கு உலகநாயகன் கமல்ஹாசன் அதில் அறிமுகமாகிறார். இந்த படம் படப்பிடிப்பு, அதாவது ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்கும்போத கொஞ்சம் தாமதமாச்சு. ஏன்னா சில சீன்கள்லாம் சரியாக வரல. சரியாக வரலைங்கிற ஒரு வருத்தம் இவருக்கு இருந்தது, ஏவி மெய்யப்ப செட்டியார் பெரிய செட்டியாருக்கு இருந்தது. ஆனால் சரவணன் மற்றவங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இல்லையே இது, அதை நம்ம இதெல்லாம் அப்படியே இப்போ இது போட்டு போயிடலாம், இல்லைன்னா கடவுளின் குழந்தை வெளியே வந்துடும். ஏன்னா ரெண்டு குழந்தை ரெண்டு கதையும் ஒரே கதை. Child is நோபடிஸ் சைல்டுங்கிற ஒரு இங்கிலீஷ் படம், நோபடிஸ் சைல்டுங்கிறது ஒரு இங்கிலீஷ் படம். அதைத்தான் ரெண்டு பேருமே எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆகையினால நம்ம கொஞ்சம் லேட் பண்ணோம்னா அவர் வெளியே விட்டுருவார் அப்படின்னு சொல்கிறாரு நம்ம சரவணன் சார். வந்து அவங்க அப்பாட்ட சொல்கிறார், பெரிய செட்டியார்கிட்ட சொல்கிறார். பெரிய செட்டியார், ஏன் எதுக்காக இந்த மாதிரிலாம் சொல்கிற, ஒரே கதை அப்படின்னு சொல்கிறியா, அதான் காரணமா? ஆமாம் அப்புச்சி. நீ வாரியார் அவர் ராமாயணம் சொல்லி நீ கேட்டிருக்கியா? ஆ கேட்டிருக்கேன் அப்புச்சி. எத்தனை வாட்டி கேட்டிருப்ப? ரெண்டு தடவை கேட்டிருக்கேன். சரி, ராமாயணம் வந்து ஏற்கனவே உனக்கு நல்லா தெரியும், அப்படி இருந்து வாரியார் சொல்கிறத வந்து நீ ரெண்டு தடவை கேட்டிருக்கியே ஏன்? இல்லை, அவர் சொல்கிற விதம் நல்லா இருக்கும், பிடிச்சிருந்தது எனக்கு. அதே மாதிரி தான்ப்பா நம்ம சொல்கிற விதம் பிடிச்சிருந்தா மக்களும் ரசி ரசிப்பாங்க. அது ஒரே கதையாக இருந்தா என்ன? இந்த ராமாயணம், மகாபாரதம், பென்கர், டென் கமாண்ட்மெண்ட்ஸ் இதெல்லாம் ஒரே கதை தானே. இந்த ஒரே கதையை மக்கள் ஆதரிக்கலையா? அதனால நீ அதை பற்றி கவலைப்படாத, நம்ம எடுத்துருவோம். ஆகையினால நான் சொல்கிற இந்த எட்டு சீனை நீ ரீஷூட் தான் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொன்னோடனே இவரும் சரி அப்புச்சி சொல்கிறாரு, மீற மாட்டாங்க. அப்பா பிள்ளைகள்லாம் மீற மாட்டாங்க. குமரன் ஆகட்டும், முருகன் ஆகட்டும், சரவணன் சார் ஆகட்டும், யாரும் அப்பா சொல்ல மீற மாட்டாங்க. அப்புச்சி சொல்லுதான் வேத வாக்கு. காரணம், அவர் அன்றைய சினிமாவை வந்து நல்லா நாடி பிடிச்சி நல்லா வச்சுருந்தார். இந்த படம் ஓடும், இந்த படம் ஓடாது, இந்த கதை ஜெயிக்கும், அந்த கதை ஜெயிக்காதுங்கிறத துல்லியமாக வகுத்து சொல்கிறவர் ஏவி மெய்யப்ப செட்டியார். இதனால தான் அவர் தமிழ் சினிமாவில் வந்து ஒரு பெரிய உயர்ந்த இடத்துக்கு வந்தார். இன்றைக்கும் ஏவிஎம் ஸ்டுடியோவை மறக்க முடியாது. அந்த வெளியே சுற்றிக்கிட்டு இருக்க உலக உருண்டையை பார்க்கும் பொழுதெல்லாம் மெய்யப்ப செட்டியாருடைய ஞாபகம் தான் வரும். அவ்வளோ பெரிய மிகப்பெரிய நிறுவனம். அந்த நிறுவனம் தயாரித்தது தான் அந்த களத்தூர் கண்ணம்மா. களத்தூர் கண்ணம்மா ரிலீஸ் ஆவதற்கு முன்னாலேயே கடவுளின் குழந்தை ரிலீஸ் ஆயிருச்சு. எல்லா இடத்துலையும் ஓடுது. ஒரு பிரபல பத்திரிகை வந்து களத்தூர் கண்ணம்மைய கண்ணம்மாவையும் கடவுளின் குழந்தையும் ஒப்பிட்டு எழுதுது. எப்படின்னா, அதில் இருந்த பெப்பு களத்தூர் கண்ணம்மாவில் இல்லை அப்படின்னு எழுதுது. அதை வந்து ஏவிஎம் சரவணன் பார்க்குறாரு. இதெல்லாம் நான் ஒன்றும் நம்ம படத்தை ஒன்றும் சரி சரி மக்கள் பார்த்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ அது போகும் அப்படின்னு. ஏன்னா மக்கள் அந்த படத்தை கட் ரொம்ப தீவிரமாக வரவேற்று ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லா ஊர்லேயும் இருந்து நிறைய வரவேற்பு வந்துருக்கு, நிறைய கடிதங்கள், பாராட்டு கடிதங்கள் அது எப்படி வந்துகிட்டு இருக்கு. அது ஏவிஎம் நிறுவனத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்தது. நூறாவது நாள் நூறாவது நாள் இது இப்போ சிறப்பாக கொண்டாடணும், தமிழ்நாடு பூரா போய் கொண்டாடணும் அப்படி. ஏன்னா அந்த படத்தில் நடித்த மற்ற நடிகர்களை விட அவர் ஜெமினி நடிச்சிருக்காரு, சாவித்திரி நடிச்சிருக்காங்க, குல குலதெய்வம் ராஜகோபால் நடிச்சிருக்காரு, இன்னும் பல நடிகர்கள்லாம் நடிச்சிருக்காங்க. ஆகவே இந்த படத்தை நம்ம வந்து இந்த வெற்றி விழாவை வந்து நம்ம சிறப்பாக ஒவ்வொரு ஊருக்கும் போய் கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி சரவணன் சார் வந்து தீர்மானித்து மதுரைக்கு போகிறாங்க, திருநெல்வேலிக்கு போகிறாங்க. பிரமாதமான வரவேற்பு. அதுலேயும் குறிப்பாக மதுரை. மதுரையில் போனோம்னா அவன் எங்கே அவங்க எல்லாம் எப்படி போஸ்டர் அந்த போர்டெல்லாம் வச்சுருக்காங்கன்னா, கமலஹாசன் பாராட்டு விழா, கமலஹாசன் வருகிறார், கமல்ஹாசன் பாராட்டு விழா அப்படின்னு எல்லா இடத்துலையும் போர்டு வச்சுருக்காங்க. இந்த போர்டை பார்த்த உடனே ஒரு நடிகருக்கு, அந்த படத்தில் நடித்த நடிகருக்கு என்னவோ மாதிரி ஆயிடுச்சு. அவர் வந்து சரவணன் சார்கிட்ட வந்து வருத்தப்படுறாரு. சார், நீங்கள்லாம் சீனியர் நடிகர்களெல்லாம் நீங்கள் ரொம்ப இன்வா அவாய்ட் பண்ணுறீங்க, எங்களுக்கெல்லாம் அது ஒரு இன்சல்ட் மாதிரி இருக்குது. சின்ன பையன் இப்போ தான் அறிமுகமாகியிருக்கான், அவனை போய் பெரிய அளவில் இப்போ பேரை போட்டு அவனுக்கு பெருசாக போடுறீங்களே இந்த விழாவில் அப்படின்னா நான்லாம் கலந்துக்க மாட்டேன் சார் அப்படின்னு சொன்னோன்னா சரவணன் சாருக்கு ரொம்ப ஒரு சுருக்குன்னு குத்திருச்சு. என்னடா குலதெய்வ ராஜகோபால் இந்த மாதிரி சொல்கிறாரு, அவரை நம்ம அறிமுகப்படுத்தியதே நம்ம ஏவிஎம் தானே, நம்ம அப் அப்புச்சி தானே அவரை அறிமுகப்படுத்தினார், நம்ம படத்தில் நடித்ததுனால தானே அவருக்கு குலதெய்வங்கிற டைட்டிலே வந்தது. அப்படி இருக்கும்போது இவர் எப்படி நான் இந்த படத்தை இந்த பையனை முக்கியத்துவம் கொடுத்ததுனால நான் வந்து விழாக்களில் கலந்துக்க மாட்டேன்னு சொல்லலாம், ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாரு. அவரும் கெஞ்சுறாரு. அப்போ கதாசிரியர் வசனகர்த்தா வந்து ஏஎல் நாராயணன், பெரிய ஆள், அது எனக்கெல்லாம் நல்லா தெரியும். அண்ணன் அண்ணன் பேசுவேன், நல்லா கிண்டல் பண்ணுவார், எல்லாம் ஒரு நல்ல மனிதர், சிறந்த வசனகர்த்தா. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய படங்களுக்கு பெரும்பாலும் அவரும் வசனம் எழுதியிருக்காரு. அவரும் கேட்குறாரு, குலதெய்வ ராஜகோபால் முடியாது அப்படின்ட்டு. இந்த வேதாள முருங்கை மரத்தில் ஏறுனா இறங்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதை மரத்துலேருந்து இறங்கலை. இப்போ சரவணன் மற்றவங்களும் என்ன சொல்கிறாங்க, ஐயா நாங்கள் மதுரைக்கு வந்து இந்த மாதிரி மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகாமல் போனால் நல்லதில்லை, நாங்கள் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போகிறோம், போயிட்டு சாமியை கும்பிட்டு திரும்பி வர்றோம், அந்த திரும்பி வர்றதுக்குள்ளே நீங்கள் ஒரு நல்ல முடிவை எடுங்க அப்படின்னு குலதெய்வ ராஜகோபால்கிட்ட சொல்கிறார். குலதெய்வ ராஜகோபால் இறங்கவே இல்லை. இல்லை சார், நான் வரமாட்டேன் சார், ஃபங்க்ஷனுக்கெலாம் வரமாட்டேன் சார் அப்படின்னு சொல்லிட்டார். இவங்க கோயிலுக்கு போயிட்டு திரும்பி வர்றாங்க, கேட்குறாங்க. அவர் முடிவிலிருந்து எந்த விதமான மாற்றமும் இல்லை, வரமாட்டேன். அப்போ சரவணன் சார் சொல்கிறாரு, அவர் கொஞ்சம் கஷ்ட கஷ்டமாக இருக்கும்ல, ப்ரொடியூசரு பணம் போட்டு படம் எடுத்திருக்காரு, இது அப்போ அவரை இன்சல்ட் பண்ணுற மாதிரி தானே இருக்கும். இப்போ நீ வந்து கமல்ஹாசனை வந்து பெயர் அவருடைய பெயரே அவருடைய ப பெயர் பெருசாக போட்டதுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி கவலைப்பட்டு வருத்தப்பட்டு எங்களை இன்சல்ட் பண்ணுறீங்க, மூத்த கலைஞர்களுக்கெல்லாம் அவமானமாக இருக்குது அப்படின்னு குறைப்படுறீங்களே, அதே மாதிரி ஒரு ப்ரொடியூசர்கிட்ட வந்து நாங்கள் கலந்துக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா, பணம் போட்டு எடுத்தா விட்டா அந்த மாதிரி சொன்னீங்கன்னா, அதுவும் உங்களுக்கு பேர் வாங்கி தந்த குலதெய்வம் படத்தை எடுத்த அந்த ப்ரொடியூசருக்கு நீங்கள் இந்த மாதிரி சொன்னீங்கன்னா அவர் எப்படி இருக்கும்? அவர் சொல்கிறார், சரவணன் சார் சொல்கிறாரு, ராஜகோபால் நல்லா மனசில் வச்சுக்கோங்க, இந்த ஃபங்க்ஷனில் நீங்கள் கலந்துக்கலைன்னா இனிமே நீங்கள் ஏவிஎம் படத்தில் நடிக்க முடியாது, நடிக்க முடியாது, சான்ஸ் தர மாட்டோம் அப்படின்னு கட்டணேட்டாக சொல்லிட்டார். ஆனால் ராஜகோபால் கேட்கல, புட்டியை தூக்கிட்டு போயிட்டார். புட்டியை தூக்கிட்டு போனோடனே சரவணன் சாருக்கு ஒரு பயம். ஏன்னா அப்போ அந்த சூழ்நிலையில் அந்த காலத்தில் குலதெய்வம் ராஜகோபால் நன்கு அறியப்பட்ட ஒரு நடிகர். நிறைய அந்த குலதெய்வம் படம் அவருக்கு நல்ல பேரை வாங்கி தந்திருந்தது. இதனால மதுரை ரசிகர்கள் எல்லாம் எங்கே ராஜகோபால் வரல அப்படின்னு சொல்லி கேட்டு கலவரம் பண்ணுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்துருச்சு. பயம் வந்த உடனே உலகநாயகன் கமல்ஹாசன்கிட்ட போகிறார். சின்ன பையன், சின்ன பிள்ளை தானே, தம்பிங்க வா, நீ பேசும்போதே இந்த மாதிரி ராஜகோபால் மாமாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால அவர் ஊருக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்லுப்பா அப்படின்னு சரவணன் சார் சொல்லி கொடுக்குறாரு. இவர் தலையாட்டிட்டு மேடையில் போய் இவர் தோன்ற உடனேயே, மேடைக்கு வந்த உடனேயே கரகோஷம் அள்ளுது, விசில் சத்தம் கொள்ளு. அதாவது உலகநாயகனுடைய கோட்டையாக இன்றைக்கும் மதுரை இருக்குன்னா காரணம் அன்று போட்ட விதைத்த வித்து தான். நல்லா வளர்ந்து விருட்சமாகி நீ நல்லா வளர்ந்து நிற்கிது. அப்போவே அந்த சின்ன வயசுலேயே கமலுக்கு ம மதுரை ரசிகர்கள் அந்த மாதிரி ஒரு வரவேற்பு கொடுத்தாங்க, ஆதரவு கொடுத்தாங்க. கமலுக்கு ரொம்ப உற்சாகம். வேற சின்ன வேற சிறுவர்களாக இருந்தால் அந்த மேடை ஒரு பயம் இருக்கும். மேடையில் ஏறினவனே அவை கூச்சம்னு சொல்லுவாங்க அல்லது பயம்னு சொல்லுவாங்க, இருக்கும். ஆனால் இவருக்கு எந்த பயமும் இல்லை. கமல் இது சரவணன் சார் என்ன சொல்லி கொடுத்தாரோ அதை விட பிரமாதமாக பேசுகிறாராம் ஏவிஎம் சரவணன் சொல்றாரு, இன்னைக்கு சொல்றாரு. அந்த சிறுவன் கமல்ஹாசன் தேர்ந்த மேடை பேச்சாளர் போல் பேசி அசத்தியதை இன்னைக்கு வரையும் என்னால் மறக்க முடியாது. அந்த விழா அந்த விழாவுக்கு வந்திருந்த அவருடைய அப்பா சீனிவாசன் மெய்சிலிர்த்து போனார். தன்னுடைய மகன் இந்த அளவுக்கு பேசுறதை கேட்டு ரொம்ப புலகாகியம் அடைந்து விட்டார் அப்படின்னு சொல்லி ஏவிஎம் சரவணன் சார் சொல்றாரு. இன்னைக்கு சொல்றாரு. அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இன்னைக்கும் பல நடிகர்கள் ஏவிஎம் சரவணன் சார்கிட்ட வந்து ஆலோசனை கேட்கிறார்கள், அட்வைஸ் கேட்கிறார்கள்னா அவர் அந்த அந்த அளவுக்கு அவர் உயர்ந்த நிலையில இருக்காரு. சரியான அறிவுரை சொல்லுவார்.
அப்படிப்பட்டவர்கிட்ட நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் முரண்பட்டு விலகி நின்றதும் ஒரு காலம் உண்டு. அதை பிற்பாடு சொல்கிறேன். சரி, இனி அடுத்த விஷயத்துக்கு வருவோம். இல்லை, அப்படி இது எதுக்கு சொல்ல வந்தேன்னா, அந்த அரும்புகிற வயசுலேயே உலகநாயகன் எதிர்ப்புகளை கண்டவர். அந்த எதிர்ப்புகளை கண்டவர் இன்னைக்கு உல உயர்ந்து ஒரு எவரெஸ்டுக்கும் மேலே கொடி பறக்கிற மாதிரி நிற்கிறாரு. எதிர்ப்புகள் வராதா? பொறாமைப்பட மாட்டாங்களா? வரத்தான் செய்வாங்க. அதை பற்றி கேட்டால் அவங்க தான் கஷ்டப்படணும். ஏன்னா ஒரு எதிரியை, ஒரு ஒருவனுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுகிறவர்கள் வயத்தில் அமிலங்கள் ஊறும். அமிலங்கள் ஊறுச்சுன்னா அது நல்லதில்லை. அதைத்தான் நான் சொல்வேன். பொதுவாக கோவப்பட்டாவே அல்லது வருத்தப்பட்டாவே அமிலங்கள் ஊறும், கெட்ட அமிலங்கள் ஊறும், அது குடலை தின்றுவிடும். ஆகவே இதை நான் எதுக்கு சொல்கிறேன்னு அதை புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. சரி, இப்போ தளபதி விஜய் அவர் வந்து மாநாடு நடத்த போகிறாரு. இன்றைக்கி வந்து ஒரு பிரம்ம முகூர்த்தம், காலம்பரை மூன்றரை மணிக்கு மேலே பிரம்ம முகூர்த்தம் பார்த்து அந்த வீ வலசை அந்த கிராமத்தில் முகூர்த்த கால் நட்டிருக்காங்க. ரசிகர்கள்லாம் நிறையா போயிருக்காங்க, பூஜையெல்லாம் நடத்தியிருக்காங்க. பல பல ஓய் கோயில்கள்லேருந்து புனித புண்ணிய தீர்த்தம் கொண்டாந்துருக்காங்க, தெளிச்சிருக்காங்க. மாநாடு சிறப்பாக நடக்கணும்னு சொல்லி வேண்டி எல்லாரும் இது பண்ணுறாங்க. பார்க்கலாம், அந்த மழை வராமல் இருந்தால் நல்லா இருக்கும். சரி, அடுத்து இந்த லப்பர் பந்துன்னு சொன்னாங்கல்ல, இன்றைக்கி எவ்வளோ படங்கள் வந்திருக்கு. லப்பர் பந்து அஞ்சு கோடியில் தயார் பண்ண படம் இன்றைக்கி முப்பத்தி மூணு கோடி ரூபாய் வருமானம் கொடுத்துருக்குன்னா எவ்வளோ லாபம் பாருங்கள். சைலண்டாக வெற்றி. அதாவது அந்த கதைன்னு ஒன்று இருந்தால் எந்த படமும் வெற்றி அடையுங்கிறத உறுதிப்படுத்திக்கங்க. அந்த கதை வெற்றி, அந்த கதை வலுவாக இருந்தால் அப்படின்னு ஒன்று சொன்னல, அது அந்த காலத்தில் உள்ள தயாரிப்பாளர்கள் நம்பினார்கள், டைரக்டர்கள் நம்பினாங்க. இந்த காலத்தில் உள்ளவர்களாம் சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மளுடைய டைரக்ஷனால் நம்முடைய வசனத்தினால தான் அந்த படம் ஓடுது வைக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. அது தப்பு. அதுக்கு ஒரு உதாரணத்தை அடுத்த நாள் நாளைக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.